ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு தம்பி தங்கையரே, ஸ்வீட்டீன்ஸ். வாசிக்க வேண்டிய பகுதி ஆதியாகமம் 39ஆம் அத்தியாயம் முதல் 12 வசனங்கள். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமான போத்திப்பார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். அவன் எகிப்தியனான தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டானதையெல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்ற ஒன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான். சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு, என்னோட சயனி என்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றையும் குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறு ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் நிமித்தம் நித்தம் நித்தம் யோசேப்போடே அவள் இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதர்கள் ஒருவரும் வீட்டில் இல்லை. அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து, என்னோடே சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான்.
இன்று சிறுவர் தினம். உங்கள் யாவருக்கும் என்னுடைய சிறுவர் தின வாழ்த்துக்கள். Happy children's day. குறிப்பாக என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பி தங்கையர் அத்தனை பேருக்கும் சிறுவர் தின வாழ்த்துக்கள். இன்றைய மனப்பாட வசனம் லூக்கா 2:52. இயேசுவானவர் ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனிதர் தயவிலும் அதிகம் அதிகமாய் பெருகினார். Jesus grew in wisdom, in stature, in divine grace and in favor with men by leaps and bounds. தமது ஆசீர்வாதத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துச் செல்லும் வாய்க்கால்களாய் பயன்படக்கூடிய வாலிபரையும் நங்கையரையும் கடவுள் தேடி அலைகிறார். அருமை தம்பியே, தங்கையே, நீ முன் வருவாயா? தங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து கடைசி வரை அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்றும் இயேசு போன்ற வாலிபர் தேவை. தங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து கடைசி வரை அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்றும் இயேசு போன்ற வாலிபர் தேவை. பாலின பாவங்களுக்கு மறுப்பு தெரிவித்து தீய சோதனைக்கு காரணமான நபரையும் விட்டே ஓடிவிடும் யோசேப்பு போன்ற வாலிபர் தேவை. பாலின பாவங்களுக்கு மறுப்பு தெரிவித்து தீய சோதனைக்கு காரணமான நபரையும் விட்டே ஓடிவிடும் யோசேப்பு போன்ற வாலிபர் தேவை. தீயதாய் காணப்படும் அத்தனையும் விட்டு விலகும் தீமோத்தேயு போன்ற வாலிபர் தேவை. தீயதாய் காணப்படும் அத்தனையும் விட்டு ஓடி விலகும் தீமோத்தேயு போன்ற வாலிபர் தேவை. தேவனது திட்டங்களும் தீர்மானங்களும் நிறைவேற பக்தியுள்ள தங்கள் பெற்றோரோடு ஒத்துழைக்கும் ஈசாக்கு போன்ற வாலிபர் தேவை. தேவனது திட்டங்களும் தீர்மானங்களும் நிறைவேற பக்தியுள்ள தங்கள் பெற்றோரோடு ஒத்துழைக்கும் ஈசாக்கு போன்ற வாலிபர் தேவை. திருமறைக்கு அடிமையாகி தன் வாழ்க்கை முறையை திருவசனத்திற்கேற்ப அமைத்துக் கொள்ளும் தீமோத்தேயு போன்ற வாலிபர் தேவை. திருமறைக்கு அடிமையாகி தன் வாழ்க்கை முறையை திருவசனத்திற்கேற்ப அமைத்துக் கொள்ளும் தீமோத்தேயு போன்ற வாலிபர் தேவை. கேலியும் பயமுறுத்தலும் நிறைந்திருந்தாலும் கிறிஸ்துவுக்காய் தைரியமாக சாட்சி பகரும் பவுல் போன்ற வாலிபர் தேவை. கேலியும் பயமுறுத்தலும் நிறைந்திருந்தாலும் கிறிஸ்துவுக்காய் தைரியமாய் சாட்சி பகரும் பவுல் போன்ற வாலிபர் தேவை.
அதிகாரிகளின் தயவை இழக்க நேர்ந்தாலும் தங்கள் விசுவாசத்தில் சமரசம் பண்ண மறுக்கும் தானியேல் போன்ற வாலிபர் தேவை. அதிகாரிகளின் தயவை இழக்க நேர்ந்தாலும் தங்கள் விசுவாசத்தில் சமரசம் பண்ண மறுக்கும் தானியேல் போன்ற வாலிபர் தேவை. முதியோருக்கும் தலைவர்களுக்கும் கீழ்ப்படிந்து அவர்களது மாதிரியை பின்பற்றி கடவுள் தங்களை உயர்த்தும் வேலைக்காய் காத்திருக்கும் யோசுவா போன்ற வாலிபர் தேவை. முதியோருக்கும் தலைவர்களுக்கும் கீழ்ப்படிந்து அவர்களது மாதிரியை பின்பற்றி கடவுள் தங்களை உயர்த்தும் வேலைக்காய் காத்திருக்கும் யோசுவா போன்ற வாலிபர் தேவை. மாய்மாலத்தையும் குப்பை கூளங்களையும் கடவுளின் வீட்டிலிருந்தே தூக்கி எறிய அப்போஸ்தலர் 5 உள்ளது போன்ற வாலிபர் தேவை. மாய்மாலத்தையும் குப்பை கூளங்களையும் கடவுளின் வீட்டிலிருந்தே வெளியே தூக்கி எறிய அப்போஸ்தலர் 5 உள்ளது போன்ற வாலிபர் தேவை. விஞ்ஞான உலகின் அசட்டையையும் பின்வாங்கின சபையின் உற்சாகம் இழக்கச் செய்யும் வார்த்தைகளையும் சற்றும் கவனியாது கடவுளுக்காய் பெரிய காரியங்களை செய்ய துடிக்கும் தாவீது போன்ற வாலிபர் தேவை. விஞ்ஞான உலகின் அசட்டையையும் பின்வாங்கின சபையின் உற்சாகம் இழக்கச் செய்யும் வார்த்தைகளையும் சற்றும் கவனியாது கடவுளுக்காய் பெரிய காரியங்களை செய்ய துடிக்கும் தாவீது போன்ற வாலிபர் தேவை. கடவுள் அழைத்தவுடன் தங்கள் அலுவல்களை விட்டுவிட்டு முழு நேரமாய் அவருக்கு பணியாற்ற புறப்பட்டு செல்ல யாக்கோபு, யோவான் போன்ற வாலிபர் தேவை. கடவுள் அழைத்தவுடன் தங்கள் அலுவல்களை விட்டுவிட்டு முழு நேரமாய் அவருக்கு பணியாற்ற புறப்பட்டு செல்ல யாக்கோபு, யோவான் போன்ற வாலிபர் தேவை. தியாகம் செய்ய வேண்டியதாய் இருந்தாலும் அது தேவையிலுள்ளோருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படக்கூடுமானால் எதையும் கடவுளுக்காய் கொடுத்துவிட ஆயத்தமாயிருக்கும் பெயர் சொல்லப்படாத அந்த குட்டி தம்பி போன்ற வாலிபர் தேவை. தியாகம் செய்ய வேண்டியதாயிருந்தாலும் அது தேவையுள்ளோருக்கு ஆசீர்வாதமாக பயன்படக்கூடுமானால் எதையும் கடவுளுக்கு கொடுத்துவிட ஆயத்தமாயிருக்கும் தன் கையில் இருந்த ஐந்தப்பம் இரண்டு மீனை கொடுத்து விட்ட பெயர் சொல்லப்படாத குட்டி தம்பி போன்ற வாலிபர் தேவை. Happy Children's Day to all of you. உங்கள் எல்லாருக்கும் சிறுவர் தின வாழ்த்துக்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறுவர்களே, சிறுமிகளே, வாலிபரே, நங்கையரே, தம்பிமாரே, தங்கைகளே, இந்த நாளிலே நான் உங்கள் முன்னால் விடுத்த இந்த சவாலையும் அழைப்பையும் ஏற்றுக்கொண்டு இயேசுவை போல யோசேப்பை போல, தீமோத்தேயுவை போல, ஈசாக்கை போல, பவுலை போல, தானியேலை போல, யோசுவாவை போல, தாவீதை போல, யாக்கோபு யோவானை போல நானும் ஒரு வாலிபனாக, ஒரு நங்கையனாக ஆண்டவருக்கு முன்பாக அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக விளங்க விரும்புகிறேன் என்று நீங்கள் இன்று தீர்மானிப்பீர்களா? அப்படி தீர்மானிப்பீர்கள் என்றால் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். எங்கள் மகா பெரிய தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த சிறுவர் தினத்தன்று சிறுவர்களுக்கென்று கர்த்தாவே கொடுக்கப்பட்ட அந்த நல்ல அழைப்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பிமார், தங்கைமார், சிறுவர், சிறுமியர், வாலிபர், நங்கையர், இந்த நாளிலே எங்கள் முன்னால் நிறுத்தப்பட்ட அந்த அருமையான சாட்சிகளைப் போல தங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, பாவத்திற்கு மறுப்பு தெரிவித்து, பரிசுத்தத்தை நாடி ஓடி, பரிசுத்தத்திற்காக எந்த கிரயமும் செலுத்த ஆவலா இருந்து, தங்களுக்கு தேவையான காரியங்களை கூட அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் தியாகம் செய்ய துணிந்து வந்து, இருப்பது ஒரே வாழ்க்கை. அந்த ஒரே வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கென்றே செலவிட வேண்டும் என்று துடிக்கிறவர்களாக மாறிவிட நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்கள் முன்னால் வந்த இந்த தியானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். சவாலுக்காக உம்மை துதிக்கிறோம். அழைப்புக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இளம் வயதிலேயே உம்மை ஏற்றுக்கொண்டு வாலிப வயதின் பாவங்களுக்கு இவர்கள் எல்லாரும் தப்பித்துக் கொள்ள கர்த்தர் இவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, இளம் வயதிலேயே நீர் என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றிக்கொண்டதற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தாவே, பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற பயத்திலே வளர்க்கக்கூடிய அநேக பெற்றோர்களை தேவரீர் எங்களுடைய திருச்சபைகளிலே நீர் தொடர்ந்து எழுப்பித்தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பாதத்திலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தம்பி தங்கையரையும் நான் அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய கிருபையினாலே அவர்களை முடிசூட்டி அவர்களை தீங்குக்கு நீர் விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.